அணிய உலகின் ஒளி என்ற குழந்தை இயேசு மனுக்குல மீட்பின் ஒரே நம்பிக்கையாக இருக்கிறார் அன்பான இறைமக்களே கத்தோலிக்க திருச்சபையில் குழந்தை இயேசுவின் மீதுள்ள பக்தி பல ஆண்டுகளாக நம் மனதில் இருந்து வருகிறது இயேசுவின் புனிதமான குழந்தை பருவத்தை நாம் இன்றளவும் வணங்கி வருவது போல் புனித குழந்தை தெரேசா புனித பிரான்சிஸ் அசிசி புனித அந்தோனியார் மற்றும் புனித புனிதாவேல தெரேசா போன்ற பல புனிதர்கள் தெய்வீக குழந்தை இயேசுவின் மீது மிகவும் பக்தி கொண்டிருந்தார்கள் குழந்தை இயேசுவின் பிறப்பால் அனைவரும் புதுவாழ்வு பெறுவர் என்ற தளராத விசுவாசம் அவரை ஏற்றுக்கொண்டவர் அனைவருக்கும் இருந்தது ஆகவே இயேசுவின் குழந்தை பருவ நிகழ்ச்சிகள் மூலம் எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு வெளிப்படுத்த விரும்பிய மறை உண்மைகள் பற்றி தியானித்து

எங்கள் குரலுக்கு செவி எங்கள் மண்டாட்டுகளை கருணை கூர்ந்து அழித்தருளும் வல்லமை மிக்க உமது உதவியை தாழ்ந்து உள்ளத்தோடு கெஞ்சி கேட்கிறோம் தந்தையோடும் தூய் ஆவியாரோடும் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி புரியும் இயேசுவே ஆமேன் எல்லாவற்றுக்கும் மேலாக நமது நம்பிக்கை மட்டுமே நமக்கு அடித்தளமாக இருப்பதால் நாம் நமது நம்பிக்கையை அறிக்கை செய்வோம் விண்ணகத்தின் மனகத்தின் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன் இவர் தூய ஆவியாரால் கருவுற்று கன்னி மரியாவிடமிருந்து பிறந்தார் போந்தி பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர் தெழுந்தார் விண்ணகத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்கப்படுவார் தூய ஆவியாரை நம்புகின்றேன் புனித கத்தோலிக்க திருவாவையை நம்புகின்றேன்

நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமென் நம் மீட்பருடைய குழந்தை பருவத்தின் பன்னிரண்டு ஆண்டுகளின் நினைவாக தியானித்து பன்னிரு மங்கள வார்த்தை ஜபத்தை ஜெபிப்போம் இந்த முதல் மணியில் இயேசு பிறப்பின் அறிவிப்பை தியானிப்போம் எங்கள் மீட்புக்காக பரமத்தந்தையிடம் இறங்கி தூய் ஆவியால் கருவாகி கண்ணியின் உதிரத்தில் வாக்கே மனோருவாகிய மிகுவும் இனிய பாலனான இயேசுவே எங்கள் பேரில் இரக்கமாய்றும் அருந்திருந்த வரையே வாழ்கள் ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவரும் நீரே உம்முடைய திருமயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசி பெற்றவரே புனிதம் வரையே இறைவனின் தாயே பாதிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த இரண்டாம் மணியில் தூய மரியால் எலிசபெத் அம்மாளை சந்தித்ததை தியானிப்போம் உம் அன்னை வழியாக எலிசபெத் அம்மாளை சந்தித்து உம் முன்னோடியான அருளப்பரை தூய் ஆவியினால் நிரப்பி அவருடைய தாயின் உதிரத்திலே அச்சித்தருளிய இனிய பாலனான இயேசுவே எங்கள் பேரில் வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த மூன்றாம் மணியில் இயேசுவின் பிறப்பை தியானிப்போம் ஒன்பது மாதம் கன்னித்தாயின் உதிரத்தில் அடைப்பட்டு புனித கன்னி மரியாவினாலும் புனித சூசைப்பராலும் மிகுந்த ஆர்வத்தோடு வளர்க்கப்பட்டு உலக மீட்புக்காக தந்தையாகிய இறைவனுக்கு ஒப்புக்கொடுக்கப்பட்ட இனிய பாலனான இயேசுவே எங்கள் பேரில் இரக்கமாயிரும் அறியே

இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த நான்காம் மணியில் இடையர்கள் ஆராதனை புரிந்ததை தியானிப்போம் பெத்தலையும் நகரில் கன்னி மறியாவிடமிருந்து பிறந்து துணிகளால் போர்த்தப்பட்டு தீவன தொட்டியில் கிடத்தப்பட்டு வான தூதர்களால் அறிவிக்கப்பட்டு இடையர்களால்

தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த ஐந்தாம் மணியில் இயேசுவின் விருத்த சேதனத்தை தியானிப்போம் எட்டு நாட்களுக்கு பின் விருத்த சேதனத்தில் இயேசு மகிமை பொருந்திய பெயரை பெற்று பேரினாலும்

வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமீன் இந்த ஆறாம் அணியில் ஞானிகள் ஆராதனை செய்ததை தியானிப்போம் இருந்த கிழக்கிலிருந்து வந்த விண்மையினால் ஞானிகளுக்கு காணப்பட்டு

இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த ஏழாம் மணியில் இயேசுவை காணிக்கையாக்குதலை தியானிப்போம் கன்னித்தாயால் ஆலயத்தில் ஒப்புக்கொடுக்கப்பட்டு

எங்கள் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த எட்டாம் அணியில் எகிப்து நாட்டிற்கு பயணம் மேற்கொண்டதை தியானிப்போம் கொடியேறோதினால் சாவுக்கு தேடப்பட்டு புனித சூசியப்பரால் தாயோடு எகிப்து நாட்டுக்கு கொண்டு போகப்பட்டு கொடியேகொளையின் நின்று மீட்கப்பட்டு மாசற்ற மறைசாட்சியரின் புகழ்ச்சிகளால் மகிமை அடைந்த இனிய பாலனான இயேசுவே எங்கள் பேரில் இரக்கமாய் இரும் அருளினைந்த மாரியே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்கு ஆசி பெற்றவ நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த ஒன்பதாம் மணியில் எகிப்து நாட்டில் தங்கியதை தியானிப்போம் புனித கன்னி மரியாவோடும் முதுபெரும் தந்தையான புனித சூசேபரோடும் ஏரோதின் சாவு மட்டும் எகிப்து நாட்டில் தங்கியிருந்த இனிய பாலனான இயேசுவே எங்கள் பேரில் இரக்கமாய் இருக்கும் அருணிருந்த மரியும் வாழ்கள் ஆண்டவரும் உடனே பெண்களுக்கும் ஆசை பெற்றதும் இல்லை உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த பத்தாம் மணியில் எகிப்து நாட்டிலிருந்து திரும்பியதை தியானிப்போம் எகிப்து நாட்டிலிருந்து தாயோடும் வளர்த்த தந்தையோடும் இஸ்ரேல் நாட்டுக்கு திரும்பி வந்து பயணத்தில் பல துயரங்களை அனுபவித்து நாசரித்தூரில் வாழ்ந்த இனிய பாலனான இயேசுவே எங்கள் பேரில் இரக்கமாயிரும் பெண்களுக்குள் ஆசி பெற்றவன் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த பதினொன்றாம் மணியில் நாசிரித்தூரில் இயேசுவின் வாழ்க்கையை தியானிப்போம் நாசிரித்தின் திரு இல்லத்தில் தாயாருக்கும் வளர்த்த தந்தைக்கும் கீழ்ப்படிந்திருந்து வறுமையிலும் துன்பங்களிலும் இன்னல் அனுபவித்து ஞானத்திலும் உடல் வளர்ச்சியிலும் மிகுந்து கடவுளுக்கும் மனிதருக்கும்

தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் இந்த பனிரெண்டாம் அணியில் மறைநூல் அறிஞர்களிடையே இயேசு போதித்ததை தியானிப்போம் பன்னிரண்டு வயதில் எருசுலேமுக்கு கூட்டிக் கொண்டு போகப்பட்டு தாயாராலும் வளர்த்த தந்தையாலும் தேடப்பட்டு

எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய் ஆவியாருக்கும் மாற்றிமை உண்டாகுக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் கன்னி பிறந்த திவ்ய இயேசுவே பரம தந்தையோடும் தூய் ஆவியாரோடும் என்றென்றும் உமக்கு துதி உண்டாக கடவுது ஆமேன்

இனிய அற்புத குழந்தை இயேசுவே உமது குழந்தை பருவத்தின் மேன்மையை வியந்து உம்மை நான் ஆராதிக்கின்றேன் அன்பு செய்கின்றேன் மகிமைப்படுத்துகின்றேன் நீர் என் மீது கொண்ட அன்பால் எனக்காக ஒரு சிறு குழந்தையாக பிறந்தீர் எனவே நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் அந்த அன்புக்கு பதில் அன்பாக என்னை முழுவதும் உமக்கு கையளித்து காணிக்கையாக்குகிறேன் இப்பொழுதும் எப்பொழுதும் என் வாழ்நாள் முழுவதும் உம் திருக்குழந்தை பருவத்தின் புண்ணியங்களை எனக்கு அளிக்குமாறு கெஞ்சி மன்றாடுகிறேன் அன்புள்ள இயேசுவே உமது தாழ்ச்சியையும் கீழ்ப்படிதலையும் எளிமையையும் எங்களுக்கு தந்தருளும் உம்மை அன்பு செய்யவும் உம்மை பின்பற்றி வாழவும் விண்ணகத்தில் உமது தெய்வீகத்தை கண்டுகளிக்கவும் உமது அருள் எனக்கு என்றும் துணை நிற்பனவாக ஆமீன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள் தேங்க் யூ